ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் ஆரோக்கியமான மகளிர் வலுவான குடும்பம் என்ற இயக்கத்தின் ஒரு பகுதியாக நுண்ணூட்டச்சத்தின் அவசியம் குறித்த சிறப்பு கலந்துரையாடல் இடம்பெறுகிறது. பங்கேற்போர் தமிழக அரசின் சமூக நலத்துறையின் மதிய உணவு திட்ட இணை இயக்குநர் திருமதி we are Jayalakshmi மற்றும் எமது செய்திப் பிரிவின் இணை இயக்குநர் திரு ஆர் சிதம்பரநாதன்.
வணக்கம் நேயர்களே. பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஆரோக்கியமான மகளிர் வலுவான குடும்பம் என்ற ஒரு இயக்கத்தை தொடங்கி வைத்துள்ளார். இருவார காலம் நடைபெற உள்ள இந்த காலகட்டத்தில் பல்வேறு நலத்திட்ட பணிகள் பெண்களுக்காக, பெண்களின் ஆரோக்கியத்திற்காக நடத்தப்பட உள்ளன. இதையெல்லாம் விட பொதுவாகவே பெண்கள் ஆரோக்கியம் பற்றி நாம் நிறையவே கவனம் செலுத்தி வருகிறோம். பெண்கள் மட்டுமல்ல, வளரிளம் பருவ பெண்கள், வளரிளம் பருவ மாணவர்கள், அவர்களுக்கு தேவையான ஆரோக்கியத்தை கவனம் செலுத்தி வருகிறோம். மாநில அரசு, மத்திய அரசு இரண்டுமே கவனம் செலுத்தி வருகின்றன. ஆனால் இந்த வளரிளம் பருவ மாணவர்கள் அவர்களுடைய ஆரோக்கியத்திற்கு தடையாக இருக்கும் பல்வேறு விஷயங்களை பற்றியும் நாம் பேச வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு தமிழகத்திலே மதிய உணவு திட்டம் ஒரு சிறப்பாக செயல்பட்டு வரும் ஒரு திட்டமாகும். இந்த திட்டத்திலே பங்கேற்று மாணவர்கள் மதிய உணவை அருந்தி வந்தாலும் அவர்களுடைய சில தயக்கங்கள் இருக்கின்றன. இது ஏன் இந்த தயக்கம் இருக்கிறது என்பது பற்றியெல்லாம் விவாதிக்க நம்மிடையே நமது நிலையத்திற்கு வந்திருக்கிறார் தமிழக அரசின் சமூக நலத்துறையின் மதிய உணவு திட்ட இணை இயக்குனர் we are Jayalakshmi அவர்கள். வணக்கம் மேடம். மாணவர்களுக்கு ஏன் ஊட்டச்சத்து அவசியம் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள்.
மாணவர்களுக்கு ஊட்டச்சத்து வந்து எல்லாருக்குமே ஊட்டச்சத்து அவசியம். ஆனால் குழந்தை பிறந்ததுலேருந்து அவங்களுக்கு ஊட்டச்சத்து இருந்தால் தான் அவங்களுடைய உடலும் வளரும், அவங்களுடைய மனநலன், அறிவுத்திறன் வளரும்ன்றது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதனால தான் குழந்தையிலேருந்து நம்ம ரொம்ப கவனித்து அவங்கள பார்த்துக்குறோம். ஏன்னா அவங்களுக்கு படிக்கணும் இல்லையா, அவங்களுடைய நாலேஜ் வளர்கிறதுக்கு ஊட்டச்சத்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. உடல் நலம் நல்லா இருந்தால் தான் அவங்களால பள்ளிக்கு வந்து படிக்க முடியும். அதனால அவங்களுக்கு கண்டிப்பாக ஊட்டச்சத்து அவசியமாக தேவைப்படுகிறது.
இப்போ மதிய உணவு திட்டம் வந்து உலகத்திலேயே முன்னோடி திட்டமாக வந்து தமிழகத்தில் நடத்தப்பட்ட ஒரு திட்டமாக பார்க்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இதை வந்து சத்துணவு திட்டம் என்று மாற்றப்பட்டு இப்பொழுது நுண்ணூட்ட சத்துணவு கொடுக்குறீங்களா?
இப்போ சத்துணவு திட்டம் தான் நம்ம சொல்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே இங்கே வந்து சென்னை கார்ப்பரேஷனில் வந்து தியாகராய ரெட்டி இருக்கும்போது ஆரம்பிச்சிருக்காரு. கார்ப்பரேஷனில் மட்டும் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் வந்து காமராஜர் ஐயா வரும்போது பசினால குழந்தைங்க வந்து பள்ளிக்கு வரலங்கிறத அவர் பார்த்து, அவர் காரில் போகும்போது ரெண்டு குழந்தை மாடு மேய்ச்சிருக்கிறத பார்த்து, ஏன் இப்போ மேய்க்கலைன்னா உங்கள் பள்ளிக்கு வந்தால் எங்களுக்கு சாப்பாடு கிடைக்குமா அப்படின்னு கேட்டதுனால அவர் உடனே அவர் யோசித்து கொண்டு வந்த திட்டம் தான் இது மதிய உணவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் எம்ஜிஆர் அவர்கள் வந்து இதை சத்துணவாக்கி இதை ஒரு ஸ்ட்ரக்சர்டு ப்ரோக்ராமாக கொண்டு வந்தார். இதுக்கான ஸ்டாஃப் எல்லாம் போட்டு இதுக்குன்னு பணம் ஒதுக்கி அதுலேருந்து கொண்டு வந்தார். அப்போது நம்மளுடைய முன்னாடி வந்து அவங்களுக்கு பசிக்கான உணவுன்றது போக இப்போ வந்து சத்தான உணவு அப்படிங்கிறது நம்மளுடைய இது வந்து டைவர்ஷன் ஆகிட்டே தான் வருது. ஏன்னா வெறும் பசி இல்லை, இப்போ வந்து நுண்ணூட்ட சத்துக்களும் அதில் இருக்கணுங்கிறது முக்கியமான விஷயமாக இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து நம்ம வந்து ஃபார்ட்டிஃபைட் ரைஸ்ன்னு செறிவூட்டப்பட்ட அரிசியை நம்ம வந்து இதில் பயன்படுத்துகிறோம். முன்னாடியிலேருந்தே நம்ம வந்து ஃபார்ட்டிஃபைடு உப்பு தான் பயன்படுத்திகிட்டு இருந்தோம், iodised salt.
Iodide salt,
அப்போ double fortified iodine and iron for ரெண்டுத்தையுமே இது பண்ணி தமிழ்நாடு உப்பு கழகம் பண்ணி நமக்கு சத்துணவு திட்டத்துக்கு அவங்க சிவில் சப்ளைஸ் மூலமாக நமக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் டபுள் ஃபார்ட்டிஃபைடு ஆயில் தான் சிவில் சப்ளைஸ் மூலமாக எண்ணெயில் வந்து வைட்டமின் ஏ அண்ட் டி கலந்தது தான். இதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பத்தில் அப்போலேருந்தே கொடுக்குறோம் நம்ம ஃபார்ட்டிஃபைடு ரைஸ், உப்பு, ஆயில்லாம். ரைஸ் மட்டும் இன்னமும் தேவை. ஏன்னா நம்ம வந்து நேஷ்னல் ஃபேமிலி ஹெல்த் சர்வே தான் பார்க்குறோம். எப்படி நம்ம நாட்டில் பாப்புலேஷனுக்கு வந்து சென்சஸ் பார்க்குறோமோ அது மாதிரி ஒரு சமுதாயத்தில் அவங்களோட ஹெல்த் இண்டிகேட்டர் எப்படி இருக்குது, அவங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்குன்றதுக்கு வந்து ஐந்து வருடங்களுக்கு ஒரு தடவை நேஷ்னல் ஃபேமிலி ஹெல்த் சர்வே எடுக்கிறாங்க. அந்த மாதிரி ஃபேமிலி ஹெல்த் சர்வேயில் பார்க்கும்பொழுது நிறைய பேருக்கு அனீமியா இருக்குது, ரத்த சோகை இருக்குங்கிறது வந்து தெரிய வருகிறது. அதில் வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு ஐம்பது பர்சன்ட் இருக்குன்றாங்க, ஜென்ஸு இருபத்தஞ்சி பர்சன்ட்டு ரத்த சோகை அப்படிங்கிற இருக்குன்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நுண்ணூட்டு சத்து குறைபாடுகள்னால வருது.
நுண்ணூட்டச்சத்து குறைபாடு.
அதை வந்து அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நம்மளே இங்கே தமிழ்நாட்டில் வந்து பிளானிங் கமிஷன் மூலமாக அதை ஆரம்பித்தோம். எல்லா நுண்ணூட்ட சத்தையும் கலந்து அரிசியில் பண்ணி கொடுக்கலான்ட்டு. அது பண்ணும்போது தான் இந்த கொரோனா பீரியட் வந்தது. அரசு வந்து திருச்சியில் பிடிஎஸ்ல பண்ணாங்க. பிடிஎஸ் அண்ட் சத்துணவு ஐசிடிஎஸ் சோதனை அடிப்படையில் அவங்க பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாகவே சத்துணவு திட்டத்திற்கும் சரி, ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்திற்கும் செறிவூட்டப்பட்ட அரிசி.
செறிவூட்டப்பட்ட அரிசின்னா என்ன? நீங்கள் அந்த அரிசி மேலே ஏதாவது கோட்டிங்?
செறிவூட்டப்பட்ட அரிசிங்கிறது வந்து அரிசி மாதிரியே இருக்கும். ஆக்சுவலாக அரிசியை நல்லா மாவாக அரைச்சிட்டு அதில் வந்து iron, vitamin B twelve and folic acid இந்த மூணு இதையும் மினிமம் குவான்டிட்டி அதெல்லாமே அரசு நிர்ணயத்திற்கு சட்டப்படி நிர்ணய அளவை வந்து அதில் கலந்துட்டு திருப்பி அதை அரிசி மாதிரியே கொண்டு வந்துருவாங்க. கொண்டு வந்து அதை நம்ம டெய்லி சாப்பிட்ற அரிசியோட கலந்துருவாங்க. ஒன் is to hundred, ஒரு நூறு கிராம் அரிசியில் ஒரு கிராம் சேர்க்குற மாதிரி கலந்து அதை சமைச்சு சாப்பிட்டோம்னா நமக்கு அது தேவையானது கிடச்சிடும்.
ஸோ இப்போ நம்ம அரிசியை களையும் போது மிதக்கிறது வந்து நீங்கள் செறிவூட்டப்பட்ட பொதுவாக அது வந்து
அதுதான் ஆ செறிவூட்டப்பட்ட ஃபார்ட்டிஃபைட் ரைஸ் கர்னல்னுவாங்க, செறிவூட்டிகள். அதை
அதை நம்ம தவறுதலாக வந்து வெளியே கொட்டிடுறோம் அதை எடுத்து.
கண்டிப்பாக நிறைய நம்ம வந்து நம்மளுடைய சத்துணவு பணியாளர்களுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். அது மிதந்து வரும்பொழுது அதை தூக்கி போட்டுறக்கூடாது, அதையும் திருப்பி போட்டு சமைச்சு சாப்பிட்டாதான் அந்த சத்தானது அவங்க குழந்தைங்களுக்குள்ளே போகும்.
அப்போ சமைக்கும்போது அரிசியில் மிதக்கிற அந்த அரிசி வந்து பொக்கு அரிசியோ பொய் அரிசியோ இல்லை, அது வந்து செறிவூட்டப்பட்ட அரிசி நீங்கள்.
இல்லை, அரிசி.
ஸோ இப்போ சத்துணவில் வந்து அந்த அரிசி தான் நீங்கள் பயன்படுத்துகிறீங்களா?
ஆமாங்க சார், சத்துணவில் செறிவூட்டப்பட்ட அரிசி தான் நம்ம படுத்துவோம்.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து சத்துணவில் வந்து மாணவர்கள் எவ்வளோ பேர் சாப்பிட்றாங்க, எத்தனை மையங்கள் இருக்குது?
தமிழ்நாட்டில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் அத்தனையிலையும் சத்துணவு மையம் செயல்பட்டு வருகிறது. அப்போ நம்மக்கிட்ட ஒரு நாற்பத்தி மூணாயிரத்தி முப்பத்தி எட்டு மையங்கள் இருக்குது. அந்த மையங்களில் நாற்பது லட்சம் ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேர் வந்து டெய்லி சத்துணவு சாப்பிட்டு வர்றாங்க. ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவ மாணவிகள் நம்ம சத்துணவில் பயன்பெறலாம். அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
இந்த மாணவிகளை நீங்கள் எப்படி தேர்ந்தெடுக்கிறீங்க? உங்களுக்கு ஏதாவது உடல் பரிசோதனை செய்கிறீங்களா, இல்லை அனைவருக்கும் கட்டாயம்?
இது எல்லா அனைவருக்கும் இது வந்து சேம். அவங்க யூனிவர்சல் ப்ரோக்ராம் அது. யார் வேணாலும் வில்லிங்னஸ் கொடுத்துட்டு சாப்பிடலாம்.
இப்போ வந்து நகர்ப்புறங்களில் உள்ள பள்ளிகளில் வந்து மாணவர்கள் மத்தியில் இந்த சத்துணவுக்கு வரவேற்பு இருக்குதா?
ம். நகர்ப்புறம் ஊரக பகுதின்னு சொல்ல முடியாது. இந்த எய்டட் ஸ்கூல்ஸும் கொஞ்சம் மேலே கிளாஸ் அப் டு எயித்து வரைக்கும் அவங்க விரும்பி சாப்பிட்றாங்க. நைன்த்து டென்த்து வரும்போது மாணவ மாணவிகள்கிட்டயே வந்து இந்த சத்துணவு சாப்பிட்றது ஒரு கூச்சமோ கௌரவ குறைச்சலாகவோ யோசிக்கிறாங்கன்னு. அதனால அங்கே தான் நமக்கு வந்து கொஞ்சம் பேர், பாதி பேர் தான் சாப்பிட்றாங்க. ஒரு பள்ளியில் நூறு பேர் இருந்தால் ஐம்பது பேர் சாப்பிட்றாங்கன்னு இருக்கு.
இது ஒரு சோஷியல் ஸ்டிக்மா, அதாவது சமூகத்தில் மற்ற மாணவர்கள் கிண்டல் பண்ணுற மாதிரி.
ம். அனைத்து நாட்கள்லையும் நம்ம முட்டை கொடுக்குறோம். வேற எந்த மாநிலத்திலையும் இல்லாத அளவுக்கு இங்கே தமிழ்நாடு அரசுனால வந்து முட்டையோட வழங்கப்படுகிறது.
ஓகே,
இவங்க தான் கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து சாப்பிடணும். இப்போ நிறைய பெரிய ஸ்கூலாக இருக்கும், ஹை ஸ்கூலுன்னும் போது நிறைய குழந்தைகள் இருப்பாங்க. அப்போ அவங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி க்யூவில் பண்ணி தான் வாங்கி சாப்பிடணும். அது க்யூவில் நிற்கிறது நமக்கு கௌரவ குறைச்சல் அப்படின்னு நினச்சாங்கன்னா அது அதனால தான் நம்ம அதுக்கு அட்வொகேசி பண்ண சொல்கிறோம். எல்லாரையும் குழந்தைங்க சாப்பிடுங்க, நல்லா சாப்பிட்டாதான் நல்லா படிக்க முடியுங்கிறத வந்து சொல்கிறோம். நம்மளுடைய இதுலேயே இப்போ பெரிய பெரிய காலேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ரெசிடென்ஷியல் ஸ்கூலில் அங்கேயே போய் சாப்பிட்றாங்க. பேரண்ட்ஸும் அங்கே சாப்பிட்டுக்கோ அப்படின்ட்டு அதுக்கு பணமும் கட்டி சாப்பிட வைக்கிறாங்க. ஆனால் இது வந்து தமிழ்நாடு அரசால் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம் ரெகுலராக. அப்போது இது நம்மளோட ரைட் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியணும். இது அவங்களுடைய உரிமை இந்த சாப்பிடணுங்கிறது.
அவங்களுடைய உரிமை, அவங்களுடைய வரி பணத்தில் வரி பணம் செய்யப்படுகிறது.
அவங்க மக்களுடைய வரிப்பணம், மக்களுக்காக செய்யப்படிய இது அவங்களோட உரிமை. முன்னாடி அது வந்து உரிமை இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணுல நேஷ்னல் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட் கீழே வந்துருச்சு இது அந்த ஸ்கீம். அப்போது அந்த பாதுகாப்பு சட்டத்துக்கு கீழே வரும்போது ஒவ்வொரு குழந்தைக்கும் இது கொடுக்கணுங்கிறது சட்டமாயிடுச்சு. அது அவங்களோட உரிமைன்னு நினச்சி அவங்க சாப்பிட்டாங்க, அவங்க நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னா சத்துணவு அமைப்பாளருக்கோ சரி அங்கே குக் பண்ணுறவங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். குழந்தைங்க ஆர்வமாக வந்து சாப்பிட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டாங்கன்னா அவங்களும் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுவாங்க.
பொதுவாக பள்ளிக்கூடங்களில் உள்ள சத்துணவு கூடங்கள் வந்து புறக்கணிக்கப்பட்ட ஒரு இடமாகவோ கவனம் செலுத்தப்படாத இடமாகவோ முன்னால் இருந்தது.
ம் ம் ம்
இப்போ அந்த மாதிரி குறைபாடுகளை நீங்கள் எப்படி அதை தவிர்த்து கொண்டு வந்திருக்கீங்க?
சார், ஆக்சுவலாக இப்பயே ஒரு கடந்த மூன்று ஆண்டுகளில் நம்ம வந்து இதை கட்டுறதுக்குன்னே நூற்றி பதிமூணு கோடி செலவு பண்ணி ரெண்டாயிரத்தி நூறு மையங்கள் கிச்சன்ஸ் சமையலறை கட்டிகிட்ருக்கோம். அதாவது ஏற்கனவே இருந்தது தான், அது பழசாக இருக்குன்னா புதுசாக கட்டி அங்கே வந்து கேஸ் ஸ்டவ் கொடுக்குறோம், புதிய வெசல்ஸ். இப்போ கூட நம்ம கேஸ் ஸ்டவ்லாம் கொடுக்க போகிறோம். இருபத்தஞ்சாயிரம் கேஸ் ஸ்டவ் வந்து சப்ளை ஆரம்பிக்க போகுது, புது கேஸ் ஸ்டவ். அதே மாதிரி அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை புதிய பாத்திரங்கள் எல்லாமே நிறைய கோடிக்கணக்கான பணம் செலவு பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். மக்களுக்கு வந்து அது தெரிய மாட்டேங்குது, இவ்வளோ பணம் செலவு பண்ணுறாங்க அரசாங்கம், நமக்காக செலவு பண்ணுறாங்கன்றது எல்லாருமே உணர்ந்தாங்கன்னா எல்லாரும் சேர்ந்து பண்ணாதான் ஸ்கீம் நல்லா நடக்கும்.
இந்த சத்துணவு திட்டத்தில் உள்ள தரக்கட்டுப்பாடு நீங்கள் எப்படி அதை உறுதி செய்கிறீங்க?
அனைத்து சத்துணவு மையங்களும் நாங்கள் வந்து உணவு பாதுகாப்புத்துறை கீழே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் சார். அண்ட் நாங்கள் சாம்பிள்ஸ் எடுத்து டெஸ்ட் பண்ணுறோம். ஃபுட் சேஃப்டி லேப்ஸ் இருக்குது, இப்போ என்ஏபிஎல் லேப்ஸ் இருக்குது, அந்த லேபுக்கு அனுப்பிச்சு டெஸ்ட் பண்ணுறோம். அதை தவிர ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸும் ரேண்டமாக போய் உணவை எடுத்து தர பரிசோதனை பண்ணுறாங்க. அதை தவிர நம்ம கலெக்டர்ஸ்லேருந்து எல்லாருமே இன்ஸ்பெக்ஷன் போய் பார்த்துட்ருக்காங்க சார். பண்ணுறாங்க.
முன்னாலெல்லாம் சத்துணவுக்கு எதிராக பல தவறான பிரச்சாரங்கள் வந்துட்டு இருந்தது. இப்போ அது கொஞ்சம் குறைஞ்சிருக்குது.
ஆமாம்,
இப்போ வந்து ஆசிரியர்களும் வந்து கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள் இல்லையா, சாப்பிட்டு பார்த்து உணவு?
பார்க்கணும்.
ம்.
அவங்களே அதை வில்லிங்காக தான் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களோட மாணவ மாணவிகள் இவங்க சாப்பிட்டா தான் நல்லா படிப்பாங்க.
மாணவர்
குழந்தைக்கு ரிசல்ட் கொடுக்கணுன்னா குழந்தைங்க ஹெல்த்தியாக இருக்கணும். அவங்க சாப்பிடலைன்னா அடிக்கடி நோய்வாய்ப்படுவார்கள், அப்புறம் வரமாட்டாங்க, அட்டெண்டன்ஸ் பாதிக்கும். அதெல்லாமே அவங்களுக்கும் தெரிஞ்சு
இல்லை, ஆசிரியர்களே அந்த உணவை வந்து சுவைத்து பார்க்கும்போது அதில் உள்ள குறைபாடுகள் தெரியும், மாணவர்களுக்கும் ஒரு நம்பிக்கை கிடைக்கும்.
ம் தெரியும், நம்பிக்கை இருக்கும். அவங்க டெய்லி ஆசிரியர்கள்ட்ட டேஸ்ட் பண்ணிவிட்டு சுவை பதிவேடில் என்ட்ரி போடுறாங்க சார். அதில் அவங்க டேஸ்ட் பண்ண பிறகு தான் குழந்தைங்களும் சாப்பிட்றாங்க.
அப்போ சுவை பதிவேடுன்னு ஒரு தனியாக ஒரு
ஒவ்வொரு மையத்துலேயும் மெயின்டைன் பண்ணுறோம் சார்.
அப்போ மாணவர்களிடமிருந்தும் ஒப்பீனியன் நீங்கள் கேட்பீங்களா?
மாணவர்கள்கிட்டேருந்து டைரெக்டாக போய் இன்ஸ்பெக்ஷன் போகிறவங்க தான் கேட்குறாங்க. ஆசிரியர்கள் அதில் எழுதிடுறாங்க, ம் நல்லா இருக்குது, இல்லை உப்பு கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் வேகணும், அது மாதிரி ஏதாவது அவங்க நோட் பண்ணாங்கன்னா அதை எழுதிடுறாங்க.
எழுதிடு நல்லா இருந்தது அப்படின்னு. ஓகே.
முக்கால்வாசி நல்லா இருக்குன்றது தான் ஆசிரியர்கள்கிட்டேருந்து எங்களுக்கு வர கருத்துக்களாக இருக்குது.
இப்போ இது வந்து தனியார் பள்ளிகளில் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் நீங்கள் கொடுக்குறீங்க. அப்போ இது வந்து எல்லா மாணவர்களுக்கும், இது வந்து எந்த இதுவும் கிடையாது.
ஆமாம் சார், ரெஸ்ட்ரிக்ஷன்.
சத்துணவு தவிர நீங்கள் வேறு எதுவும் கொடுக்குறீங்களா?
சத்துணவு முட்டை தரோம். அதை தவிர வாரத்துக்கு ஒரு முறை வந்து சுண்டல், கருப்பு கொண்ட கடலை அண்டு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கருப்பு கொண்ட கடலை, அடுத்த வாரம் வந்து பச்சை பயிறு ஒரு குழந்தைக்கு இருபது கிராம் வீதம் கொடுக்குறோம். இந்த கருப்பு கொண்ட கடலை வந்து நம்ம கருப்பு கொண்ட கடலை குழம்பாக வைத்து கார குழம்பாக செவ்வாய்க்கிழமை கொடுக்குறோம். பச்சை பயிரை வந்து சுண்டலாக கொடுக்குறோம்.
ஓகே. இது வந்து உணவோடு சேர்த்து கொடுக்குறீங்களா இல்லை தனி உணவோடு தான்?
உணவோடு தான், உணவோடு சேர்த்து கொடுத்துட்றோம். அதை தவிர முட்டை மசாலா முட்டைகளாக டெய்லியே வேக வைத்து அவங்களுக்கு தக்காளி மசாலா முட்டை, மிளகு முட்டை அது மாதிரியும் கொடுக்குறோம்.
இப்போ இந்த நீங்கள் தரக்கட்டுப்பாடு சொன்னீங்க, இதில் குறைபாடுகள் எதுவும் வருதா?
ம்
ஏன்னா முன்னால் சும்மா ஒரு சின்ன ஒரு குழந்தை தவறுதலாக வாந்தி எடுக்கலாம், உடனே சத்துணவு சாப்பிட்ட குழந்தைகள் வாந்தி அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
இதெல்லாம் வந்து ஒருத்தர் வாமிட் பண்ணாலே அடுத்தவங்களுக்கும் அந்த ஒரு ஒவ்வாமை வரும், அதை பார்த்து வாமிட் பண்ணுறதுகள் இருக்கும். இது மாதிரி இது வந்து தவறுதலான பிரச்சாரங்களாக நீங்கள் பார்ப்பீங்களா? நீங்கள் என்ன செய்கிறீங்க நடவடிக்கை?
சார், இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு செய்திகள் வந்தால் உடனடியாக அந்த அந்த இடத்துக்கு கலெக்டர், பிஏ எல்லாருமே போயிடுறாங்க. போயிட்டு அனைத்து குழந்தைகளையும் போயிட்டு அந்த டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் ஃபுல்லாக செக் பண்ணி எல்லாம் பண்ணுறோம். ஆனால் ஒரு தடவை கூட பள்ளியோ இதுவோ விழுந்து நாங்கள் பார்க்கல. பட் ஒரு குழந்தை அவங்களுக்கு வேறு ஏதாவது ப்ராப்ளமாக கூட இருந்திருக்கலாம். அந்த குழந்தை வாமிட்டுன்னு பண்ணிட்டா அந்த பத்து குழந்தைகள் அதை பண்ணுறாங்க. உடனே அந்த இடத்துல ஒரு அன்ரெஸ்ட் ஆகிடுது. இப்போ வர நியூஸ் நாங்கள் உடனே ரிப்போர்ட் அனுப்புகிறோம் அரசாங்கத்திற்கு வந்து அரசிற்கு நாங்கள் இமீடியட்டாக ரிப்போர்ட் அனுப்பணும். இந்த மாதிரி இதெல்லாம் சீரியஸாக வியூ பண்ணுறாங்க எல்லா இடத்துலையுமே. பயங்கர ஸ்ட்ரிக்ட்டு. இது டென்ஷனாகவே இருக்கும். டெய்லி காலையில் எழுந்தோடனே எனக்கே ப்ரேயராக இருக்கும், நல்லபடியாக எல்லா இடத்துலையும் சாப்பிடணும் குழந்தைங்க, எந்த பிரச்சனையும் இன்றைக்கி வந்துடக்கூடாதுன்றது வந்து எனக்கு அது ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கும். ஏன்னா எங்கேயாவது ஒரு சின்ன பிரச்சனைனாலும் இதுக்கு நம்ம ஆன்சர் பண்ண வேண்டியிருக்கும்.
ஆமாம், நாற்பது லட்சம் மாணவர்கள் சாப்பிட்றாங்க. நாற்பதாயிரம் உணவு மையங்களில் உணவு தயாரிக்கும் போது அதில் புள்ளி ஒரு சதவீதம் கூட குறைபாடுகள் இது வரைக்கும் வெளியே வரல.
மக்களும் தைரியமாக இருக்கணும், அவங்களும் இந்த ப்ரோக்ராமில் பார்ட்டிசிபேட் பண்ணணுன்றதை நான் இந்த ப்ரோக்ராம் மூலமாக கேட்டுக்கிறேன்.
ஒரு அரசாங்கம் தொடர்ந்து இதற்கான முயற்சிகளை ஈடுபட்டு வருகிறது. அதுலேயும் உங்கள் சமூக நலத்துறை வந்து உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய ஒரு பணியை நீங்கள் ஆற்றி வர்றீங்க. வாழ்த்துகிறோம். நன்றி.
நன்றி சார்.
நேயர்கள் இதுவரை கேட்டது நுண்ணூட்டச்சத்தின் அவசியம் குறித்த சிறப்பு கலந்துரையாடல். இதன் இரண்டாம் பகுதியை வரும் திங்கட்கிழமை இதே நிகழ்ச்சியில் கேட்கலாம்.